Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம ஸ்ரீ சத்மை குருவே நம. இப்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது குரு பகவான் மிருகசீஷ ரெண்டாம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்துக்கு போகிறார். பொதுவாக இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் என்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது குருவுக்கு மூன்று பார்வைகள் உள்ளன. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, மொத்தம் மூணு பார்வைகள் உள்ளன. குரு பொதுவாக தான் இருக்கும் இடத்தை கெடுப்பார், பார்க்கும் இடத்தை தான் நன்மை செய்வார் என்பது ஜோதிட பழமொழி. அதாவது குரு இரு இருக்கும் இடம் பால், குரு பார்வை கோடி நன்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த இது இந்த குரு இந்த குரு பகவான் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்ப்பார். அப்ப அந்த மூணு ராசிக்கான ப இது வந்து பலன்கள் வந்து அதிகமான பலன்கள் நடைபெறும். அது இல்லாம இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் தான் இருக்கும் இடத்துலேருந்து இரண்டாவது ராசி, அஞ்சாவது ராசி, ஏழாவது ராசி, ஒன்பதாவது ராசி, பதினொன்றாவது ராசி இவெல்லாம் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் தாம் இருக்கும் இடத்துலேருந்து தாம் இருக்கிறது ரெண்டு ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு ஆகும் பொழுது அவர் ரிஷப ராசிக்கு நன்மையை செய்வார். அடுத்தது சிம்ம ராசிக்கு குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்காரு, அப்ப அங்க நன்மையை செய்வார். துலா ராசிக்கு பொறுத்தவரை குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது அவருக்கும் குரு பகவான் நன்மையை செய்வார். தனுசு ராசிக்கு குரு பகவான் ஏழாவது ராசியில இருக்கும் பொழுது அங்கவும் நன்மை செய்வார். ஸோ கும்ப ராசிக்கு குரு பகவான் ஐந்தாவது ராசியில இருக்கும் பொழுது அங்கேயும் நன்மை செய்வார். ஸோ நன்மை செய்யும் ராசிகள் ரிஷப ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி, கும்பராசி இவைகள்லாம் அதிக நன்மை அடையும் ராசிகள் இந்த குரு பயிற்சியில். மற்ற ராசிகளுக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள் நடைபெறும். பொதுவாக குரு பகவானுக்கு பல கார தத்துவங்கள் உள்ளன. அவர் ஆசிரியர் தொழிலுக்குரிய காரக தத்துவம், குழந்தை பிறப்பதற்கு மிகவும் முக்கிய காரணம் அந்த குரு தான். குருமார்களும் ஆசீர்வாதம் வேணும்னா அந்த குரு தான் வேணும். பொதுவாக குரு நன்றாக இருந்தால் தான் ஜாதகத்துல பூர்வ புண்ணியம் நல்லாக இருக்கும். ஸோ குரு குரு பகவானுடைய பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த ஜாதகம் வந்து இருந்தால் தான் குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். ஸோ ஆசிரியரை குறிக்கும், ஆன்மீகத்தை குறிக்கும், கோயிலை குறிக்கும், குழந்தை குறிக்கும், இன்னும் பல க பல இது மாதிரி பள்ளிக்கூடத்தை குறிக்கும். இது மாதிரி பல காரத்தத்துவங்கள் குரு பகவானுக்கு உள்ளது. அடுத்தது இந்த குரு பகவானுக்கு பல யோகங்கள் உள்ளன. அதாவது குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சண்டால யோகம், பிரம்ம அது குரு குருமங்கள யோகம், குரு சண்டால யோகம், அதாவது கு கோடீஸ்வர யோகம், சிவராஜ யோகம், பிரம்மகத்தி தோஷம், அதாவது குரு சனி சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம், இது மாதிரியெல்லாம் குரு பகவானுடைய சே சேர்க்கை கிரகங்கள் சேரும்போது பலன்களும் கொடுக்கும். பொதுவாக குருவும் சூரியனும் சேர்ந்தா சிவராஜ யோகம் சொல்வார்கள். இது அற்புதமான யோகம். ஒரு ஜாதகத்துல யாருக்கு எவரோ ஒரு ஜாதகத்துல குருவும் சூரியன் சேர்ந்திருக்கோ நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் குருவோ சூரியனோ கண்டிப்பா அவருக்கு சிவராஜ யோகம். அது வந்து சிவராஜ யோகம்னா என்னன்னா பேரும் புகழும் பதவியும் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. ஸோ இவர்களுக்கு எளிமையாக எளிதில் எதுவும் கிடைக்கும். அப்ப இது சிவராஜ யோகம். அடுத்தது குருவும் குருவுக்கு குருவும் சந்திரன் சேர்ந்த குரு சந்திர யோகம். இல்லைன்னா குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சுல ஒன்பதுல சந்திரன் இருந்தாலும் குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் என்ன செய்யும்னா படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காது. அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா படித்த படிப்பு சம்பந்தமில்லாத வேலைக்கு போய் அந்த துறையில் பேரும் புகழும் வாங்க வச்சு அவர் மிகப்பெரிய சாதனை படைப்பு வைப்பார் இந்த குரு சந்திர யோகம். அடுத்தது குரு மங்கள யோகம். குருவும் செவ்வாயும் சேர்ந்த குரு மங்கள யோகம். அதாவது குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சுல ஒன்பது இருந்தாலும் அது குருமங்கள யோகம் தான் எடுத்துக்கணும். அந்த குருமங்கள யோகம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவருக்கு வீடு கிடைக்கும், நிலம் கிடைக்கும், வந்து அவருக்கு சொத்து கிடைக்கும். இதெல்லாம் குருமங்கள யோகத்தோட பலன்கள். அடுத்தது குருவும் கேதுவும் சேர்ந்த கோடீஸ்வர யோகம். குருவுக்கு அஞ்சு ஒன்பதுல குரு இருந்தாலும் அது கோடீஸ்வர யோகம். இந்த கோடீஸ்வர யோகம் குரு பகவானும் கேது நல்ல ஆதிபத்தியம் பெற்றுக்கணும். உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து எட்டு குடையவர், அப்ப அது நல்ல ஆதிபத்தியம் இல்லை. துலா லக்னத்துக்கு குரு பகவான் மூணு ஆறு குடையவர், அவரும் நல்ல ஆதிபத்தியம் இல்லை. இந்த ரெண்டு ஆதிபத்தியம் சரியில்லாத காரணத்தினால உங்களுக்கு துலா லக்னக்காரர்களுக்கும் ரிஷபராசி இது ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இல்லை ரிஷப லக்னக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு சேதும் கேது சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தானா அவர்களுக்கு அந்த குரு கோடீஸ்வர யோகம் பலம் இல்லாம போறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அந்த குரு கோடி குருவும் கேது சேர்ந்த கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. கோடி கொடுக்குமானா கொடுக்கும், ஆனால் அது கூடவே சேர்த்து கடனையும் சேர்த்து கொடுக்கும், நோயையும் சேர்த்து கொடுக்கும், வம்பையும் கொடுக்கும், ஆன்மீகத்தையும் கொடுக்கும். ஸோ இது கோடீஸ்வர யோகத்தோடது. அடுத்தது குருவும் ராகுவும் சேர்ந்த குரு சண்டால யோகம். குருவுக்கு ராகு குருவுக்கு திரிகோணத்துல ராகு இருந்தாலும் அஞ்சு ஒன்பதுல ராகு இருந்தால் குரு சண்டால யோகம். இது எப்படி கொடுக்கும்னா திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து ஒரு வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இந்த குரு இது திடீர்னு முன்னேறுவாங்க. இந்த குரு சண்டால யோகம் உள்ளவங்களுக்கு. அடுத்தது குருவும் சனியும் சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம். இல்லை குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சு ஒன்பதுல சனி குரு பார்த்தாலும் அது பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு சிறந்த பரிகார கோயில் நம்ம இப்போ கும்பகோணத்துல இருக்க திருவிடைமருதூர் கோயில், திருவையாறு பக்கத்துல இருக்க திருக்கண்டியூர் பிர அரசாப விமோச்சன பெருமாள் கோயில். ஸோ அந்த கோயிலும் நம்ம வந்து ராதாபுரம் பக்கத்துல இருக்க இருக்க ராதாபுரம் ராதாபுரம் பக்கம் வள்ளியூர் பக்கத்துல ராதாபுரம் பக்கத்துல இருக்க இருக்க விஜயாபதி கோயில். இந்த மூன்று கோயிலும் பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்கான சிறந்த பரிகார கோயில். ஸோ இந்த குரு யோ குரு சந்திர யோகம், குருமங்கள யோகம், இந்த சிவராஜ யோகம் இதெல்லாம் வேலை செய்யணும்னா அந்தந்த காலகட்டத்தில் அதுக்குரிய தசாபுத்தி வரணும். குரு தசையோ உதாரணத்துக்கு குரு சந்திர யோகம் சேர்ந்தா குரு தசையோ சந்திர தசையோ வந்தது அந்த குரு சந்திர யோகம் வேலை செய்யும். குரு செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம், செவ்வாய் தசையோ குரு தசையோ வந்தால் தான் நடைமுறையில அப்போது வேலை செய்யும். ஸோ தசாநாதன் தசையோ தசை வரலன்னா அந்த யோகங்கள் வந்து ஜாதகத்துக்கு பலம் இல்லாமல் போயிடும், பலன் இல்லாமல் போயிடும். அதனால அதுக்குரிய தசா புத்திகள் வந்தாதான், அந்தந்த தசா புத்திகள் வந்தாதான் இந்த யோகங்களை வேலை. இப்பொழுது கடகராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை சற்று பார்ப்போம். கடகராசியை பொறுத்தவரை நண்டு ராசி, கடகராசி நீர் ராசி. ஸோ அந்த கடகராசி அந்த காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. இந்த கடகராசியை பொறுத்தவரை இப்பொழுது குரு பகவான் உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கார். இதுவரையும் பன்னொ பதினொன்னுல இருக்கார். அப்ப பதினொன்னுல இருக்க குரு நன்மையை செய்திருப்பார். தொழிலில் லாபம், மூத்த சகோதரர்கள் சகோதரிகளால் லாபம் அடைந்திருக்கலாம், தொழிலில் லாபமும் அடைந்திருக்கலாம். ஸோ பதினொன்னாம் இடங்கிறது குரு பகவானுக்கு சிறப்பான பலன்கள். ஸோ இதுவரை கடகராசிகளுக்கு திருமணம் ஆகாம இருந்திருந்தாங்கன்னா இந்த திருமணம் நடந்திருக்கும், குழந்தை இல்லாம இருந்தால் குழந்தை பிறந்திருக்கும். இதெல்லாம் கடகராசிக்கான இந்த குரு பயிற்சி. இந்த குரு இதுவரையும் குரு இருந்தால் நன்மையான பலன்கள் செய்திருப்பார். இப்பொழுது குரு பகவான் வரும் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். அதாவது உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார். பன்னெண்டாம் இடங்கிறது ஜோதிட விதிப்படி விரயம். அது சுப விரயமா அசுப விரயமா என்பது ஜாதகத்துல நடைபெறும் தசாபுத்தியை பார்க்கணும். உங்க ஜாதகத்துல பக்கத்துல ஜோசியர்கிட்ட கொண்டு போய் ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் இது இந்த கடகராசிக்கு இந்த குரு பகவான் நன்மை செய்வாரா இல்லை சற்று பாதகம் செய்வாரா பக்கத்துல ஜோசி ஜோதிடரை நீங்க கன்சல்ட் செய்யணும். அதாவது அவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. அப்பொழுதுதான் இந்த குரு பகவான் உங்களுக்கு பொதுவாக குரு பகவான் கடகராசிக்கு பொறுத்தவரை நன்மையை அது அவர் வந்து நண்பர் நண்பர் அவர் ஆறுக்கு ஒன்பதுக்குடையவர். ஸோ அவர் நன்மையை செய்வார். கடகராசிக்கு ரெண்டு ஆதிபத்தியம் உண்டு. அவர் ஆறுக்குடைய ஆதிபத்தியம், ஒன்பதுக்குடைய ஆதிபத்தியம், ரெண்டு ஆதிபத்தியம் உள்ள கடகராசிக்கு பொறுத்தவரை குரு பகவான் நண்பர். ஸோ அதை பற்றி நம்ம பயப்படவே தேவையில்லை. ஸோ குரு பகவான் பன்னெண்டுல இருந்தாலும் உங்களுக்கு விரயம் செய்வார். அதாவது சுப விரயம். வீடு வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் வரும். சொத்து இல்லாதவங்களுக்கு சொத்து வாங்குறதுக்கு அமைப்பு கிடைக்கும். இது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் இந்த கடகராசிக்கு இப்போது அமையத்துக்குரிய வாய்ப்பு உள்ளன. ஏன்னா நீங்க சம்பாதிச்ச பணத்தை கொஞ்சம் விரயம் பண்ணணும். அதுக்கு தான் அந்த விரயம் பண்ணாதான் அதோட பலன். ஸோ பன்னெண்டுல இருக்க குரு பகவான் உங்க விரயம் பண்ணுவார். இதுவரை நீங்க சம்பாதிச்ச பணத்தை கொஞ்சம் விரயம் பண்ணி தான் தீர்வார். அது சுப விரயமா அசுப விரயமா உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பொறுத்து தான் அமையும். ஸோ உங்களுக்கு கடகராசிக்கு இது நன்மையான பலன்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது கடகராசிக்கு குரு பகவான் மிதுனத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக துளாராசியை பார்ப்பார். அப்ப கடகராசிக்கு அது நாலாம் இடம் துளாராசி. நாலாம் இடத்தை குரு பார்த்தான்னா வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்பு வரும், வண்டி வாங்குறதுக்கு வாய்ப்படும், வாகனங்கள் வாங்கலாம், தாய் நன்றாக இருக்க சிறப்பாக அமைப்புகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் உள்ளது. நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். உங்களுக்கு எந்த வித சுகமும் குறையில்லாமல் குரு பகவான் பார்த்து கொள்வார். இது நாலாம் இடத்துக்குரிய பலன்கள். அடுத்தது குரு பகவான் கடகரா மிதுனத்திலிருந்து ஏழாம் பறவையாக கடகராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது கடகராசிக்கு என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் நோய் நொடி வம்பு வழக்குகள் இதெல்லாம் சிறு சிறு சச்சரவுகள் கொடுப்பார். ஆனால் இதை பரிகாரத்து மூலம் சற்று குறைச்சிக்கலாம், சரி செய்து கொள்ளலாம். நீங்கள் அதை பயப்பட தேவையில்லை. அடுத்தது கடகராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக, அதாவது எட்டாம் இடத்தை பா கடகராசிக்கு அது எட்டாம் இடம் கும்பராசியை பார்ப்பார். எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், அதாவது குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. அந்த எட்டாம் இடத்துல குருட்டு அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தால் பணம் வர வரவும் உங்களுக்கு திடீர் வெளிநாட்டு பயணம் அமையும். நீங்கள் எதிரே பார்க்க மாட்டீங்க, ஆனால் திடீர் வெளிநாட்டு பயணம் அமையும். நீங்கள் எதிரே பார்க்க மாட்டீங்க, வீடு வாங்குவீங்க. எதிரே பார்க்க மாட்டீங்க, திடீர்னு சொத்து வாங்குறதுக்கூடிய வாய்ப்புகள் வரும். எதிரே பார்க்க குழந்தை பிறக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, திடீர்னு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும், திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். இதெல்லாம் இதெல்லாம் குரு பகவான் இந்த கடகராசிக்கு செய்யக்கூடிய நன்மைகள். அதே நேரத்தில் சிறு சிறு சச்சரவுகள், சிறு சிறு கண்டங்கள், சிறு சிறு இதெல்லாம் ஏற்படும், விபத்துகள் ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். இதுக்கு நம்ம பரிகாரம் செஞ்சுக்கிட்டோம்னா நன்மையான பலன்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புள்ளன. பொதுவாக கடகராசிக்கு ஆறுக்கு ஒன்பது கூடிய குரு என்பதால் ஒன்பதாம் இடங்கிறது குரு பகவானுக்கு நல்ல ஆதிபத்தியம். அப்போ தந்தையால் அனுகூலம் கிடைக்கும், தந்தையால் அனுகூலம் கிடைக்கும், வெளியூர் வெளிநாட்டு பயணம் அமையும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு வந்து கோயில் ஆன்மீக பயணங்களை சிறப்பாக அமையும். கடகராசிக்கான பரிகார கோயில் என்னன்னா, நம்ம வேலூர் பக்கத்துல, அதாவது சென்னை பக்கத்துல திருவள்ளூர் பக்கத்துல தக்கோலம் தட்சிணாமூர்த்தி கோயில் இருக்கு. அந்த கோயில் போய் நம்ம பரிகாரம், சிறப்பான கோயில் அது. அங்க போய் பரிகாரம் பண்ணலாம். சென்னையில் உள்ளவங்க சென்னையில் உள்ளவங்க வேலூர்ல உள்ளவங்க, திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க, அரக்கோணத்தில் உள்ளவங்க, திருவள்ளூர்ல உள்ளவங்க, இங்க வேலூர்ல இருக்கிற அதாவது தக்கோலம் தட்சிணாமூர்த்தி, அந்த தக்கோலம் தட்சிணாமூர்த்தி போய் நம்ம பரிகாரம் பண்ணலாம். உங்களுக்கு அங்கே சென்னைக்கு போக முடியல, வேலூருக்கு போக முடியலன்னா உங்கள் அருகிலுள்ள சிவன் கோயிலில் தட்சிணாமூர்த்திக்கும் நவகிரக குருவுக்கும் பரிகாரம் செய்யறது சிறப்பு.